வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரசு நகர்ப்புறம் 13 துறைகள் 43 சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கே சென்று செல்லும் உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி 12வது வார்டு காலடிப்பேட்டையில் அமைந்துள்ள தூய போல் மகாஜனா மேல்நிலைப்பள்ளியில் 26/8/2025 காலை 9 மணிக்கு தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளை குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என 46 அரசு சேவைகளுக்கு மனு அளித்து 45 நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் வீராசாமி, மாநகராட்சி மண்டல ஆய்வாளர், வட்டச் செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், பாக முகவர்கள், கழக தோழர்கள், மாநகராட்சி ஊழியர்கள் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று கொண்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் சரி செய்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டனர். இம்முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு ஜூஸ், வாட்டர் பாட்டில், பிஸ்கெட் அடங்கிய மஞ்சப்பையில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் வீராசாமி அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயனடைந்தனர்.